பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நாட்டின் சிறு குறு வியாபாரிகளுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை எந்தவித ஜாமீன் நிபந்தனையும் இல்லாமல் எளிதாக கடன் வழங்கும் நோக்கத்துடன் பிரதமரின் முத்ரா திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரலில் தொடங்கப்பட்டது. இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் வங்கிகள், வங்கி அல்லாத நிதி நிறுவனங்கள், சிறு குறு நிதி நிறுவனங்கள் கடன் வழங்குகின்றன. பத்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள இந்த திட்டத்தில் இதுவரை கிடைத்துள்ள தகவல்களின்படி நாற்பத்தொன்பது கோடிக்கும் அதிகமான கடன் கணக்குகளுக்கு முப்பது லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடங்கிய இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறு நிதியாண்டில் மூன்று புள்ளி நான்கு ஒன்பது கோடி கணக்குகளுக்கு ஒன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி ரூபாய் கடன்கள் வழங்கப்பட்டது. அதிகபட்சமாக சென்ற நிதியாண்டில் ஆறு புள்ளி ஆறு ஏழு கோடி கணக்குகளுக்கு ஐந்து புள்ளி மூன்று இரண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டது. இந்த நிதியாண்டில் இதுவரை ஒன்று புள்ளி ஏழு ஒரு கோடி கணக்குகளுக்கு ஒன்று புள்ளி ஆறு ஆறு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான கடன்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டு ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதிக கடன்கள் பெறப்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பட்டியலில் தமிழகம் முதல் இடத்தில் உள்ளது. பீகார், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், கர்நாடகா ஆகிய அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து கோடியே அறுபத்தி இரண்டு லட்சம் கணக்குகளில் இந்த முத்ரா திட்டத்தின் கீழ் இதுவரை கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கு மூன்று லட்சத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவி இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடனை முறையாக திருப்பி செலுத்தும் வியாபாரிகளை ஊக்குவிக்கும் வகையில் வேறு கணக்குகளில் அவர்களுக்கு மீண்டும் கடன்கள் வழங்கப்படுகின்றன. இதனால் சில மாநிலங்களின் மக்கள் தொகைக்கு இணையாக கடன் கணக்குகளின் எண்ணிக்கையும் உள்ளது என மத்திய அரசு சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.